வணக்கம். நம்பிக்கையின் சிறப்பு செய்திகள். அமெரிக்காவின் பல பகுதிகளில் தொடர்ந்து மூன்றாவது நாட்களாக ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் நடந்து வருகிறது. ஆர்ப்பாட்டக்காரர்களை ஒடுக்க லாஸ் ஏஞ்சல்ஸில் எழுநூறு ராணுவ வீரர்களை அனுப்ப அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸ் வீதிகளில் நடக்கும் ஆர்ப்பாட்டங்களை கட்டுக்குள் கொண்டு வர அந்த கடும் உத்தரவை அவர் பிறப்பித்தார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் குடியேறிகளை வெளியேற்ற ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அதை எதிர்த்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் வெடித்துள்ளன. தேசிய இராணுவ வீரர்களை சொந்த மண்ணில் குடிமக்களுக்கு எதிராக அனுப்புவது அபத்தமானது என்று கலிபோர்னியா ஆளுநர் கெவின் நியூசம் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸில் நகருக்கு அனுப்பப்பட்ட மாநில இராணுவ படையினரின் எண்ணிக்கை இரு மடங்காக போவதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் இது போன்ற சிறப்பு செய்திகளுக்கு தொடர்ந்து நம்பிக்கையோடு இணைந்திருங்கள். வணக்கம்.